மணி பதினொன்னு இருபது கிட்ட ஆகுது. நைட்டு லேட் ஆயிட்டு. இன்னைக்கு நிறைய சாப்பாடு இருக்குது, எல்லாம் சாப்பிடலாம். நல்லா சாப்பிட்டாச்சு. இனி படுத்து தூங்கும். அப்போ ஐயோ வயிறு வலிக்குதே. அப்போ கூம்பு குத்தி குத்தி இருக்குது, வயிறு வலிக்குது. அப்போ ஐயோ வயிறு வலி, வயிறு வலிக்குதே. அப்போ லூஸ் மோஷனா இருக்கு. ஷப்போ ஷப்பா ஷப்பா. டேய், காலைல சீக்கிரம் எழும்பி செல்லுன்னு இருக்கீங்க, நீ நைட்டு தூங்கவே இல்லையாடா? நைட்டு தூக்கமே வரலடா. ஒரே கூம்பம் குத்தி குத்தி லூஸ் மோஷனா இருக்கு, வயிற்று வலியும், சரியா தூங்கவே இல்லை. டேய், நைட்டு நீ லேட்டா அதிகமா சாப்பிடாதடா. இப்படி அதிகமா சாப்பிடும் போது வன வயிற்றுக்கு தான் பிரச்சனை வரும். அஜீரண கோளாறு, லூஸ் மோஷன் பிரச்சனை, நைட்டு தூக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவேன். காக்கா குருவிகளை பாருடா, ஆறு மணிக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கான். நம்ம மனுஷங்க தான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நைட்டு சீக்கிரம் சாப்பிடாம நைட்டு லேட்டா அதிகமா சாப்பிடுறதுனால பல பிரச்சனைகளும் எவ்வளவு கஷ்டத்துல நம்ம இருக்கிறோம் பாத்தியா? ஒவ்வொரு நாளும் வந்துட்டு சாப்பாடுன்னு சொல்றது கம்மியா சாப்பிடணும்டா. நைட்டு சாப்பிடும் போது நீ அரை வயிறு சாப்பிடு, அரை வயிறு மேல சாப்பிடாத. அரை வயிறு நீ சாப்பிட்டாதான் உனக்கு கரெக்டா ஜீரணமாகும், நைட்டு தூக்கமும் நல்லா வரும்.